இந்த நாட்டுடைய பிரதமர் பொய் பேசலாம், பொய்யை மட்டுமே பேசக்கூடாது. இவர் பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மாண்டிடைத்தான், நன்று உனது கொட்டம் சீச்சி என்று ராமாயணத்திலே பேசுகின்ற ஒரு வசனம் வரும். தூத்துக்குடியில் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு வெள்ளம் வந்துச்சு. அப்ப நிர்மலா சீதாராமன் வந்துச்சா? உதவி கேட்டாங்களா? அப்ப என்ன சொல்லுச்சு? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா? சரி கேட்டுச்சா இல்லையா? இப்பதான் நான் நினைக்கிறேன், இந்த அம்மையும் அந்த ஐயனும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை ஏடிஎம் மிஷினா பார்த்துட்டாலே போதும்னு நினைக்கிறேன். பாம்பன் பாலத்தை திறந்து வச்சாருந்தானு சொன்னீங்க.
புதிதாக கட்டிய
புதிதாக பாம்பன் கட்டிய பாம்பன் பாலத்தை நீங்க ஏதோ ஆர்எஸ்எஸ் இன்ஃபுளுன்ஸ் உங்ககிட்ட இருக்கு, திறந்தார்ல, அது திரும்பி மூட மாட்டேங்குது. ஏன்? திறந்த உடனே ரிப்பேர் ஆகி போச்சு. என்ன செய்வது? ஊழ்வினை வந்து உறுத்துதும் இளங்கோவடிகள் போட்ட வார்த்தை. திறந்து வச்சா பாலம் திறக்கிறது மூட மாட்டேங்குது. இந்த லட்சணத்துல இது வந்து மற்றவர்கள் அவங்க அழுகுறாங்க. உன் ஆட்சியில அழுக குரல் மட்டும்தான் கேட்க முடியும். கங்கனா ராணாவத் தான் சிரிக்க முடியும், வேற யாரும் சிரிக்க முடியாது.
காங்கிரஸ் பீரியட்ல அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் பெரும் துயருக்கு இன்னலுக்கு ஆளாகி இருந்தாங்க. இன்றைக்கு பிரதமர் இலங்கை சென்று அங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாழ்வாதாரம்
அதாங்க கேட்கிறேன், பதினோரு வருஷம் என்னங்க பண்ணாரு?
இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு.
இல்ல கோழி முட்டைக்கு ஏதாவது சவரம் பண்ணாரா? எனக்கு புரியல.
இப்போ ஒரு பிரதமர் தமிழகம் வராரு, இந்த சூழல்ல அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில தமிழ்நாடு முதல்வரும் கலந்துக்கணும். அந்த நேரத்துல ஊட்டியில போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு முதல்வர் மு க ஸ்டாலின். இது போன்ற தவறை இனிமேல் செய்யாதீங்கன்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு.
இன்னும் ஒரு தலைவரா இருக்காரா? அவரால் வேற யாராவது விவரம் தெரிஞ்சவன் சொல்ற பேர் கேளுங்க. பாவம், அந்த ஆள் ஏற்கனவே நொந்து போய் கிடக்கிறாரு. முதலமைச்சர் வந்தே தீரணும் ஏதாவது கட்டாயம் இருக்கா? என்ன அடிமை சாசனம் அழகி கொடுத்துருக்காங்க?
ஒரு நாகரிகமான இதுல
நாகரிக நாகரிகத்தை பற்றி பிஜேபி காரன் எவனும் பேசக்கூடாதுன்னு தான் முன்னால சொன்னேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வருகை தந்தார். அந்த பாம்பன் பாலத்தை, புதிதாக கட்டிய பாம்பன் பாலத்தை திறந்து வைத்தார். அவர் பல்வேறு விஷயங்களை பேசினார். குறிப்பாக இந்த தமிழ்நாடு அரசு மூன்று மடங்கு நாங்கள் அதிகமாக நிதி கொடுக்குறோம், ஆனால் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஒரே அழுது, அவங்க அப்போ அழுகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, தமிழ்லேயே கையெழுத்து போட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஆஹா, நீங்க சொன்னதுல ஒண்ணு மறந்துட்டீங்க. பாம்பன் பாலத்தை திறந்து வச்சாருந்தாலும் சொன்னீங்க.
புதிதாக கட்டிய பாம்பன் பாலம்
புதிதாக பாம்பன் கட்டிய பாம்பன் பாலத்தை நீங்க ஏதோ ஆர்எஸ்எஸ் இன்ஃபுளுன்ஸ் உங்ககிட்ட இருக்கு, திறந்தார்ல, அது திரும்பி மூட மாட்டேங்குது. ஏன்? திறந்த உடனே ரிப்பேர் ஆகி போச்சு. இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன், இதையும் அதையும் லிங்க் படுத்தினா இல்லாத உங்க விருப்பம். சிலப்பதிகாரம் படிச்சிருக்கீங்களா?
அதுல கோவலனும் கண்ணகியும் மதுரையம்பதிக்கு உள்ள போறாங்க. அந்த கோட்டையில் அந்த நாட்டுடைய கொடி பறக்குது. அதை இளங்கோவடிகள் சொல்லுவான், அந்த கொடி கோவலா இங்க வந்துடாதே வந்துடாதே வந்துடாதே, வந்தா உனக்கு ஆபத்துன்னு அப்படி சொல்லுதான். அது இவனுக்கு புரியலையாம். என்ன செய்வது, ஊழ்வினை வந்து உறுத்துதும், இளங்கோவடிகள் போட்ட வார்த்தை. அதுதான் எனக்கு நினைவு வருது. திறந்து வச்சா பாலம் திறக்கிறது மூட மாட்டேங்குது, புதுசு. இந்த லட்சணத்துல இது வந்து மற்றவர்கள் அவங்க அழுகுறாங்க. உன் ஆட்சியில அழுக குரல் மட்டும்தான் கேட்க முடியும். கங்கனா ராணாவை தான் சிரிக்க முடியும், வேற யாரும் சிரிக்க முடியாது. நீங்க வரி போடாது ஒன்ன சொல்லுங்க.
இல்லை, எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறீங்க. மூன்று மடங்கு நிதி கொடுக்குறோம், காங்கிரஸ்ல கொடுத்ததை விட அதிகமாக மூன்று மடங்கு.
அதைத்தாங்க நான் கேட்கிறேன். இவர் என்ன நான் ஒன்னு ஒன்னா கேட்கிறேங்க, அப்பாவது புரியும். தமிழகத்தினுடைய வரலாற்றில் ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாற்றிலேயே மிக மோசமான ஒரு புயல் கஜா புயல். அதான் தமிழ்நாட்டில் மா நாசம் பண்ணுச்சு. அப்ப திமுக ஆட்சியில் இல்லை, அதிமுக தானே இருந்துச்சு. அந்த நேரத்தில் தமிழக சட்டமன்றத்தில் நிதியமைச்சராக இருந்த ஜீரோ பன்னீர்செல்வம் என்ன பேசினாரு? இவ்வளவு மோசமான நாசம் ஏற்பட்டிருக்கிற போதும் உதவி கேட்டோம், மத்திய அரசு தர மறுக்கிறது, தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அவர்கள் நடத்துகிறார்கள் சொன்னாரா இல்லையா? திமுக சொல்லலையே. அதை போல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் தூத்துக்குடியில் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு வெள்ளம் வந்துச்சு. அப்ப நிர்மலா சீதாராமன் வந்துச்சா? உதவி கேட்டாங்களா? அப்ப என்ன சொல்லுச்சு? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா? சரி கேட்டுச்சா இல்லையா? இப்பதான் நான் நினைக்கிறேன், இந்த அம்மையும் அந்த ஐயனும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை ஏடிஎம் மிஷினா பார்த்துட்டாலே போதும்னு நினைக்கிறேன். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால என்ன வந்திருக்கு? ஏடிஎம் மிஷின்ல எடுக்கிற ஒவ்வொரு தடவையும் இருபது பர்சன்ட் கமிஷன் எடுத்துக்குவானா? இப்ப நம்மளை ஏடிஎம் மிஷினா வச்சா கூட நாம கட்டுற வரி பணத்துல இருபது பர்சன்ட் கமிஷன் நமக்கு வரும்ல, அதை கூட கொடுக்கலையே. இந்த நாட்டுடைய பிரதமர் பொய் பேசலாம், பொய்யை மட்டுமே பேசக்கூடாது.
காங்கிரஸ் பீரியட்ல அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் பெரும் துயருக்கு இன்னலுக்கு ஆளாகி இருந்தாங்க. இன்றைக்கு பிரதமர் இலங்கை சென்று அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாழ்வாதாரம், இனிமேல் கைது செய்ய மாட்டான்னு அந்த நாட்டு பிரதமரே வெளிப்படையாக சொல்றாரு.
இவர் ஆட்சிக்கு வந்து நேத்தா வந்தாரா? பதினோரு ஆண்டுகள் ஆச்சு இல்ல? இப்படி ஒரு உறுதிமொழி சொன்னாங்கன்னு சொல்றதுக்கே பதினோரு வருஷம் ஆயிருக்கு. இந்த பதினோரு வருஷம் என்ன பண்ணாரு? இன்னும் நான் கேட்கிறேன் பகிரங்கமா, பிரதம மந்திரியோ அந்த கட்சியில் இருக்க யாரா வேணாலும் தைரியம் இருந்தா பதில் சொல்லட்டும். தமிழ்நாட்டு மீனவர்களை உங்கள் பதினோரு ஆண்டு காலங்களிலே பிடித்தது மட்டுமல்லாமல் அவருடைய படகுகளை ஏலம் போட்டிருக்காங்க. எவ்வளவு பேருக்கு ஏலம் போட்டிருக்காங்க? அதெல்லாம் மத்திய அரசுக்கு தெரியுமா தெரியாதா? அதற்கு நிவாரணத்தை பற்றி இவர் ஏதாவது சொன்னதா உண்டா? இவர் பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானிடைத்தான், நன்று உனது கொட்டம் சீச்சி என்று ராமாயணத்திலே பேசுகின்ற ஒரு வசனம் வரும், அதுதான் இவர்களுக்கு பொருந்தது. இவர்கள் பேசுவதற்கும் நடவடிக்கைக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இந்த உலக வரலாறுல ஒரு புயல் வருகிற போது, தானே புயல் வந்துதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில், வராம இருந்திருந்தாலும் பரவாயில்ல, வந்தால் பிரதமர் ஒரு குழு குழு அறையில தங்கினார். அங்கே அஞ்சாறு போட்டோ வச்சிருந்தான். போட்டோவை பார்த்து பார்த்து கை காட்டி போஸ் கொடுத்தார், எடுத்தார், திரும்பி போயிட்டார். எவனையும் எவரிடமும் பேசவில்லை, பாதிக்கப்பட்ட எந்த இடத்தையும் பார்வையிடவில்லை. இதற்கு வெட்டியாக டெல்லியிலிருந்து தனி விமானத்திலே வந்து போனது. இப்படி ஒரு விசித்திரமான ஒரு ஆட்சியாளனை உலக வரலாறே பார்த்ததில்லை. அவர் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு அமைச்சரையும் அமைச்சர்களையும் தமிழக மக்களையும் பற்றி பேசுவது வேடிக்கை, வினோதம். இதை தவிர வேற என்ன சொல்வது?
இல்லை, திமுகவும் காங்கிரசும் செய்த தவறு அந்த கச்சத்தீவை கொடுத்தது தான் மீனவர்கள் பாதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு மோடி அதற்கு ஒரு முடிவு கட்டிக்கிட்டு இருக்காரு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ஒளி கட்டாரா?
இன்றைக்கு எப்படி
என்ன கட்டார்? அதாங்க கேட்கிறேன், பதினோரு வருஷம் என்னங்க பண்ணாரு?
இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு.
இல்ல கோழி முட்டைக்கு ஏதாவது சவரம் பண்ணாரா? எனக்கு புரியல. பதினோரு ஆண்டு காலங்கள் என்பது அப்படி வேடிக்கையா? மிக பெரும்பான்மையோடு பதினோரு ஆண்டு காலங்கள் பிரதமராக இருந்திருக்கீங்க. ஒரு பிரச்சனைனா என்னன்னு இப்பதான் எனக்கு தெரியும். நேத்து சிலோனுக்கு போயிட்டு தான் இனிமே பிடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பேச்சு இது? நீங்கள் பிரதமராக வந்ததற்கு பின்னாலே இலங்கை பிரதமர் வந்தது இல்லையா? பிரதமர் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கிற தமிழர்களை கூறு போட்ட ராஜபக்சே பிரதமராக அல்ல, எதிர்கட்சிக்காரனாக சாதாரணமாக வருகிற போது, ஆளுங்கட்சியில் பிரதமர் வருகிற போது தருகின்ற அந்த ரெட் கார்பரேட் வரவேற்பு என்று சொல்வார்களே, சிகப்பு கம்பள வரவேற்பு, அதை மோடி தந்தாரா இல்லையா? அப்படி தந்தும் அவரோடு இவ்வளவு நட்பு இருந்தும் ஏன் இல்லை? நான் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்கள் கட்சியில் இருக்கிற எம்பி சுப்பிரமணிய சாமி அவர் ஒரு புத்தகத்தை எழுதினார். பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நீங்கள் ஏன் இலங்கை தமிழர்களை ஆதரிக்கவில்லை, சிங்களை எதிர்க்க மறுக்கிறீர்கள்? அதற்கு அவர் சொன்னது, நாங்கள் ஏன் சிங்களர்களை எதிர்க்க வேண்டும், தமிழர்களை ஆதரிக்க வேண்டும்? சிங்களவர்கள் வேறு யாரும் அல்ல, ஒரிசா அந்த பகுதியில், பாட்னா அந்த பகுதியில் இருந்து அங்கே குடியேறிய ஆரிய வம்சாவளியினர். அதை சொல்லியிருக்கிறார். இதுவரை அதை இவங்க மறுத்திருக்காங்களா? அதை நினைத்துத்தான் இந்த பிரதமர் பேசுறாரா தெரியல. அங்கே போய் உணவு சாப்பிட்றாரு, விருந்துக்கு போறாரு, கேளிக்கையில் கலந்து கொள்கிறாரு. ஆனாலும் இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு எதிராக இவர் கண்ணீர் வடிக்கிற அந்த மீனவர்களுக்கு எதிராக நடவடிக்கை இலங்கை நிறுத்தவில்லை என்றால் இவர் பேசுவது நாடகம், பொய் வேஷம்.
இப்போ ஒரு பிரதமர் தமிழகம் வராரு, இந்த சூழல்ல அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில தமிழ்நாடு முதல்வரும் கலந்துக்கணும். அந்த நேரத்துல ஊட்டியில போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு முதல்வர் மு க ஸ்டாலின். இது போன்ற தவறை இனிமேல் செய்யாதீங்கன்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இன்னும் ஒரு தலைவராக இருக்காரா? ஏங்க அங்க அங்க நடந்த கூட்டத்தில் மோடி இருந்த மேடையிலே அவர் ஏத்தாம கீழே உட்கார்ந்துருந்தா தெரியுமா உங்களுக்கு?
அவரால் வேற யாராவது விவரம் தெரிஞ்சவன் சொல்றத பேர் கேளுங்க, பாவம் அந்த ஆள் ஏற்கனவே நொந்து போய் கிடக்கிறாரு, வேற யாராவது தலைவரை போட போறாங்களாம். பிரதமர் வர்ற போது இவர் முதலமைச்சர் வந்தே தீரணும் ஏதாவது கட்டாயம் இருக்கா? என்ன அடிமை சாசனம் அடி கொடுத்துருக்காங்க?
ஒரு நாகரிகமான இதுல
நாகரிக நாகரிகத்தை பற்றி பிஜேபி காரன் எவனும் பேசக்கூடாதுன்னு தான் முன்னால சொன்னேன். கஜா புயலை விட ஒரு மோசமான புயல் வந்தது இல்லை. வந்தீங்களா? இது ஒரு உதவி பண்ணீங்களா? திமுக ஆட்சியில் மட்டும்தான் உங்க குறை சொன்னா கூட பதில் சொல்லலாம். அதிமுக ஆட்சி நடக்கிற போது இதுதான் நிலைமை என்பதற்கு நான் சொல்றேன். தமிழகத்தை எப்போதும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் இவர்கள் நடத்துகிறார்கள் என்று திமுக அல்ல அதிமுகவும் சட்டமன்றத்திலேயே அன்றைக்கு பொருளாளராக அந்த கட்சியுடைய நிதியமைச்சராக இருந்த ஓபிஎஸ் சொன்னதுதான் நான் சொல்லியிருக்கேன். ஆகவே பிஜேபியில் இருக்கிற எவரும் தமிழ்நாட்டை பற்றியோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ நாகரிகத்தை பற்றி பேசுவதற்கான அருகதை அவர்களுக்கு இல்லை.
மக்கள் நலன் மீது அக்கறை இருந்தால் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை பிரதமரை நேரில் சந்திச்சு பேசலாமே.
ஒரு தடவையா ரெண்டு தடவை ஆயிரம் தடவை கேட்டாச்சு இல்ல. கொஞ்சம் முன்னால என்ன சொன்ன? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடிக்கு நேரா வர்றது மக்கள் கதறி அடுதாங்க உதவி பண்ணுங்கன்னு. நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா கேட்டாங்கல்ல? இவங்க கிட்ட போய் யார் பேசி என்ன பண்ண முடியும்? தமிழ்நாட்டிலிருந்து இது ஒன்வே டிராபிக் தான். அவர் என்னமோ பெருசா பண்றேன்னாரு. நான் இதெல்லாம் கேட்டாதான் அப்புறம் வேற வழியே இல்லை கேட்கணும். நாங்க தான் காங்கிரஸ் ஆட்சியோட மூன்று மடங்கு உதவி பண்ணிருக்கேன்னு சொல்றீல்ல. காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்றேன். எங்க ஊர்ல திருச்சியில பிஹெச்எல் ஆலை பிரம்மாண்டமான ஆலை இருக்கு, துப்பாக்கி தொழிற்சாலை இருக்கு, நெய்வேலி சுரங்கம் இருக்கு. இங்க சென்னையில் எடுத்துக்கிட்டா ஆவடி டேங்க் தொழிற்சாலை இருக்கு, ரயில் பெட்டி தொழிற்சாலை இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்னு ரெண்டு தமிழ்நாட்டில் வேணாம், இந்தியாவில் எங்கேயாவது இந்த பதினோரு ஆண்டுகளை வச்சிருக்கீங்களா? ஒரு ஊதாரித்தனமான ஒரு ஆட்சி. பிரதமர் தனியா பறந்து போறதுக்காக தனி விமானத்தை எப்போது இந்திய பிரதமர் வாங்கியிருக்காங்களா? இந்த ஏழை தாயின் பிள்ளை தான் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த விமானத்தினுடைய விலை. அதுல பத்து படுக்கை அறை வசதியோடு தன்னந்தனியா உல்லாச பயணம் மாதிரி போயிட்டு வர்றாரு. இவங்க போய் இவர் தியாகத்தை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, நேர்மையை பற்றி, தமிழ்நாட்டு மக்களுடைய நாகரிகத்தை பற்றி பேசுவதற்கு நாணயம் இல்லாத ஒரு கூட்டம் பிஜேபி. அவர்கள் அவர்கள் திருந்திக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் மக்கள் அவர்களை திருத்துகின்ற காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
சட்டமன்றத்தில் கடும் அமளி, அதாவது ஏற்கனவே அதிமுக உறுப்பினர்கள் உள்ளே வரும்பொழுது யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லி பேட்ச் குத்திட்டு வந்தாங்க. இந்த டாஸ்மாக் ஊழல் குறித்து விவாதிக்கணும்னு சொல்லி கடும் அமளியில் ஈடுபட்டாங்க. அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க இன்றைக்கு அவையில். இதில் முதல்வர் பேசும்பொழுது அவர் சொல்கிறாரு, யார் அந்த தியாகின்னு எடப்பாடி கேட்குறாரு. இவர் டெல்லியில் போய் யார் காலில் விழுந்துட்டு வந்து இங்கே கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாருல, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிற அதிமுக தொண்டர்கள் தான் தியாகின்னு சொல்லி முதல்வர் பேசுகிறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தியாகிகளை ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து கொச்சைப்படுத்த வேண்டாம். தியாகி என்ற நல்ல தமிழ் சொல்லுக்கு பொருள் என்பதே சுயநலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு பொது வாழ்க்கையில் அதை ஒரு வேள்வியாக நினைத்து தன்னுடைய சொத்துக்களை, சுகங்களை, ஏன் உயிரையும் கூட தருவதற்கு தயாராக மனம் உவந்து தானே மனம் உவந்து போராடியவன் போராடியவன் அல்லது போராடி கொண்டிருக்கிறவன், அவனுக்கு பேர் தான் தியாகி. இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி தியாகி என்பது கொள்ளையடிப்பதில் யார் என்று பேசுவதற்கு இந்த தியாகி பேரை ஏன் பயன்படுத்துகிறார்கள்? வருத்தமாக இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், சட்டமன்றத்தில் உங்க தனிப்பட்ட சண்டையை போடுறதுக்காக சட்டமன்றம்? ஒரு ஒரு நிமிடம் சட்டமன்றம் நடப்பதற்கு எத்தனை லட்சங்கள் செலவாகி இருக்கிறது என்பது பாமரனுக்கு கூட தெரிகிறது. இப்படி பொதுமக்களுடைய வரி பணத்தில் கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்து நடக்கிற சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை பற்றி, மக்களுக்கு தேவையான பற்றி அல்லது அவர்களுக்கு ஏதாவது கொள்கைகள், அதன் நலன்களை பற்றி விவாதித்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய சட்டமன்றத்தில் யாருக்கும் எந்த பயனுமே இல்லாமல் எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி நாகரிகமாக சொன்னால், ஆனால் அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் போடுகின்ற பழி என்பது இன்னும் அநாகரிகமான விஷயம். அதை நாகரிகமாக சொல்லுகிறேன். எரிஞ்ச கட்சி எரியாத கட்சியாக இவர்கள் பேசுவதற்கு சட்டமன்றம் அல்ல, அது தனியாக நீங்கள் மேடை போட்டு அதிலே நடத்தி கொள்ளுங்கள். சட்டமன்றத்தை சட்டமன்றமாக நடப்பதற்கு அருள் கூர்ந்து ரெண்டு கட்சியும் உதவ வேண்டும். இந்த சட்டமன்றத்தில் தான் தியாக தீபங்களாக வாழ்ந்த பல பேர்கள் அது உலவிய இடம். அந்த இடத்தில் இதுவே தாங்காது, உச்சகட்டம் இது. இனிமேலும் தொடர்ந்து இதை செய்தால் அந்த தியாகியுடைய ஆன்மாவே உங்களை ஒரு வழியாக்கிவிடும்.
இன்றைய அதிமுகவுடைய சூழலை எப்படி பார்க்குறீங்க? அதாவது எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அவர் வந்த உடனே செங்கோட்டையன் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. சென்னையில் நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட போய் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அதிமுகவை ரெண்டாக பிரிக்க பாஜக திட்டம் போடுதுன்னு ஒரு தகவல் இருக்குது. இந்த அதிமுகவுடைய இன்றைய சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஜனநாயக நாட்டில் அரசியல் என்பது தன்னுடைய எதிரியாக இருக்கக்கூடிய கட்சியை எப்படி கையாள்வது, நம்முடைய தோழமையாக உருவாக்குவதற்கு யாரை கொண்டாடுவது, இதெல்லாம் எல்லா கட்சியிலும் எல்லா காலகட்டத்திலும் நடப்பது தான். அதில் அந்தந்த கட்சி தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு முடிவெடுப்பது அவருடைய வேலை. இது எல்லா கட்சிக்கும் எல்லா காலத்திலும் நடந்திருந்தாலும் அதை கடந்து சொந்த கட்சியினுடைய நலனுக்காக சில முடிவுகளை எடுத்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று சொல்வதைப் போல பணிய வேண்டிய இடத்தில் பணிந்து நிமிர வேண்டிய இடத்தில் நிமிர்ந்து தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்வது அது ஒரு வகையான ராஜதந்திரம். அது எல்லா கட்சியில் இருக்க தலைவர்களுக்கும் இருக்கலாம், இல்லாமல் இல்லை என்று சொல்ல முடியாது. அதை போல இன்றைக்கு அதிமுகவில் மட்டுமல்ல, பல கட்சிகளிலே அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறது. அதிமுகவில் இருப்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அது எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று நடப்பதை மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். முடிவு நம் கையில் இல்லை. இதெல்லாம் ஒரு ஆறு மாதத்திற்கு பின்னால் தான் எல்லாம் தெளிவாகும்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு செங்கோட்டையனும் பேச்சுவார்த்தை நடத்துறது என்ன மாதிரியான ஒரு இது?
இன்னும் பல பேர் நடத்துறாங்க, உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு எடப்பாடியும் செங்கோட்டையனை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. எனக்கு அதை தாண்டி பல பேர் பேசுவதும் தெரியுது.
இந்த கட்சி இல்லாமல் வேறு சில கட்சிக்காரர்களும் மறைமுகமாக அங்கே பாஜக தலைவர்களிடம் அல்லது அந்த கட்சியை ஆட்டி வைக்கின்ற சூத்திரதாரிகளிடம் பேசுவதும் இருக்கிறது. அரசியல் அதுதானே, ராஜதந்திரம் அதுதானே. தங்களுக்கு எது லாபம் தருமோ, தங்களுக்கு எது பலன் தருமோ அதற்கான முடிவை எடுப்பதுதான் பொலிட்டிக்கல் டிப்ளமசி என்று சொல்கிறார்களே அந்த ராஜதந்திரம். அதற்கு அதிமுக விதிவிலக்காக இருக்க முடியாது, பிஜேபியும் விதிவிலக்காக இருக்க முடியாது, ஏன் காங்கிரசும் விதிவிலக்காக இருக்க முடியாது. எந்த கட்சியும் நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளில் ஒன்றே ஒன்றை மட்டும்தான் நானும் நீங்களும் மட்டுமில்லை யாரும் சொல்ல முடியும், காங்கிரசும் பாஜகவும் மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது. மற்ற கட்சிகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும் என்று உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? அப்படி சொல்வதென்றால் உங்களுடைய ஆசையை சொல்லலாம், நடைமுறை எதுவாக என்றாலும் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழலில் இவர்கள் பேசிவிட்டார்கள், இவர்கள் பேசவில்லை என்று நாம் பொழுதுபோக்கு பேசலாமே ஒழிய தேர்தல் நேரத்தில் தான் இதெல்லாம் முடிவு செய்யப்படும். அதற்கு இன்னும் எட்டு பத்து மாதம் இருக்கிறது.
நன்றிங்க, நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.